எங்கள் வெளிநாட்டில் வாழும் ஈழத்து மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு அம்மாக்களை பார்க்க வந்திருக்கோம். வாங்க, அவங்களோட வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அம்மாக்கள் தான் இப்போ நாங்கள் அவங்கள போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.
கஷ்டம்தான் எங்களுக்கு.
நாங்கள் இப்போ வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி, எங்களோட ஈழத்து மக்கள் வெளிநாட்டில் வாழ்கிறாங்க. இப்போ அவங்க வந்து வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறாங்களுக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறது, எங்களோட ஈழத்து மக்கள் வந்து நிறைய பேர் வறுமை கோட்டுக்குள்ளே இருந்து சாப்பாட்டுக்கும் வசதி இல்லாமல் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட கஷ்டங்களை எங்களோட ஈழத்து மக்கள், வெளிநாட்டில் வாழும் ஈழத்து மக்களிடம் உங்களோட கஷ்டங்களை நீங்கள் சொல்லலாம். சொல்லுங்க.
வெளிநாட்டில் வாழும் வெளிநாட்டில்
சத்தம் சத்தமாக கதைங்க.
மக்களுக்கு வணக்கம்.
வாழும் மக்களே வணக்கம்.
சத்தம் சத்தம்
நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு இங்கே சரியான கஷ்டத்தில் நாங்கள் இருந்து சீவிச்சு கொண்டிருக்கிறோம்.
கூலி வேலையைத்தான்.
உங்களோட சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 3.
3 பிள்ளைகள். உங்களோட கணவர்?
கணவர் செத்துட்டு.
இந்த அம்மாவுக்கு வந்து 3 பிள்ளைகளாம், கணவர் செத்துட்டார். எத்தனை பிள்ளைகள் கல்யாணம் கட்டியிருக்கு?
ஒரு ஆள் கல்யாணம் கட்டிட்டு 2 பேர் இருக்கிறாங்க.
ஒரு ஆள் கல்யாணம் கட்டியிருக்கு, 2 பேர் இருக்கிறாங்க. கல்யாணம் கட்டி மகளா கல்யாணம் கட்டியிருக்கிறா. மகள் கல்யாணம் கட்டி மகளுக்கு எங்கே இருக்கிறா மகள்?
மகள் அங்கே வீட்டில் இருக்காங்க.
அங்கே வைக்கும் கஷ்டம். இந்த அம்மாவுக்கு ஒரு மகள் கல்யாணம் கட்டியிருக்கிறா. இந்த தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் போகிற நீங்கள்? சத்தமாக கதைங்க.
சத்தமாக.
இந்த தம்பி வந்து 8ஆம் ஆண்டு படிக்கிறார். அவருக்கு வந்து படிக்கக்கூடிய வசதிகள் இல்லை. இந்த அம்மா தான் என்ன வேலைக்கு அம்மா போகிற நீங்கள்?
கூலி வேலைக்கு தான் போகிறோம் நாங்கள், தோட்டத்துக்கு வேலை.
கூலி வேலைக்கு. இந்த அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் போகிறவாம், தோட்ட வேலைகளுக்கு போகிறவாம் இந்த அம்மா வந்து. அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்களும் என்னம்மா கூலி வேலை தான். மற்றபடி எனக்கு கால் வருத்தம் வந்ததுலேருந்து எனக்கு அதுவும் கால் வீக்கத்தால் எனக்கு வேலை செய்யலாது.
அவங்களுக்கு கால் வருத்தமா? கால் வீக்கமா? காட்டுங்க பாப்போம் கால் வீக்கம். இந்த அம்மாவுக்கு வந்து கால் ரெண்டும், இந்த அம்மாவுக்கு கால் ரெண்டும் வருத்தம்.
அதால் எனக்கு வேலைகளுக்கு போய்க்கு ஒன்றும் செய்ய இயலாது.
அதால் வந்து அம்மாவுக்கு வேலைகளுக்கு போவேலா. இது வந்து உங்களோட மகள்.
மகள்.
தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
10ஆம் ஆண்டு.
இப்போ ஸ்கூல் போகிறீங்களா?
இல்லை.
ஏன் போகல?
அம்மாவுக்கு கால் வருத்தத்தால் நாங்கள் போகலை.
சத்தமாகலைங்க. இந்த தங்கச்சி வந்து 10ஆம் ஆண்டு படிச்சுட்டு அம்மாவுக்கு கால் வருத்தம்னு சொல்லி அவ நின்றுட்டாவாம். அதாவது வந்து அவ படிக்கக்கூடிய வசதி இல்லை. இந்த அம்மா தானே தோட்ட வேலைகளுக்கு அங்கே இங்கே போய் 10ஆம் ஆண்டு வரையும் படிப்பிச்சிருக்கா. அதுக்கப்புறம் இந்த அம்மா கால் வீக்கம் அப்படி அந்த அம்மாவுக்கு வருத்தம் வந்தபடியே அந்த பிள்ளைய 10ஆம் ஆண்டு படித்த பிள்ளைய இப்போ நிப்பாட்டியிருக்கா. ஸ்கூல் போகாமல் நிப்பாட்டியிருக்கிறா. அதாவது வந்து ஸ்கூல் அனுப்ப வசதி இல்லாமல் இந்த பிள்ளை வந்து 10ஆம் ஆண்டு படிக்குது. படிக்கிறேன்னா இன்னும் 2 வருஷம் தான் இந்த பிள்ளை படிக்கணும். இந்த பிள்ளையோட படிப்பு வந்து இன்னும் 2-3 வருஷம் தான் இருக்குது. அப்போ அதால் இந்த பிள்ளைய வந்து படிப்பை நிப்பாட்டியிருக்காங்க. இந்த பிள்ளை வந்து 6 மாதம், இன்னும் 6 மாதத்துல இருந்தா நீங்கள் ஸ்கூல் போகல.
6 மாதத்துலேருந்து இந்த பிள்ளை ஸ்கூல் போகலையாம். அப்போ வெளிநாட்டில் வாழும் மக்களை உங்களால் இயன்ற உதவியை இந்த தங்கச்சிக்கு, இந்த அம்மாக்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் செய்து கொடுங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? வாழ்வாதாரங்கள். இப்போ இந்த தங்கச்சிக்கெல்லாம் இன்னும் 3 வருஷம் தான் அந்த தங்கச்சிக்கு படிக்க இருக்குது. அந்த பிள்ளை, அந்த தங்கச்சி வந்து 10ஆம் வகுப்பில் நிப்பாட்டியிருக்கா ஸ்கூலை, 6 மாதம் நிப்பாட்டி. அப்போ அந்த இப்போ என்ன, இப்போ ஸ்கூல் திரும்பி அனுப்பலாம். நீங்கள் அந்த வசதி இல்லாதாலும் அந்த தங்கச்சி இப்போ ஸ்கூலால் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அவங்கள்ட்ட வாழ்வாதாரம் வேண்டாம், எங்களோட மக்கள்கிட்ட நீங்கள் கேட்கலாம். கேளுங்க.
எங்களுக்கு வாழ்வாரம் மாதிரி ஒன்று தந்தால் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற நாங்களே.
இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம், அதாவது வந்து வீட்டில இருந்து தொழில் செய்கிற மாதிரி ஒரு வாழ்வாதாரம். இந்த அம்மாவும் கேட்குறாங்க. இவங்க வந்து அக்காவும் தங்கச்சியும், இவைக்கு 3 பிள்ளைகள், இந்த அம்மாவுக்கு இந்த ஒரு பிள்ளையும் தான். அந்த அம்மாவோட கணவரும் செத்துட்டார், இந்த அம்மாவோட கணவரும் செத்துட்டார். இவங்க வந்து கூலி தொழில் தான் போய் கொண்டு, இப்பயும் கூலி தொழில் தான் போய் கொண்டிருக்காங்க தோட்ட வேலைக்கு. அந்த அம்மா தோட்ட வேலைக்கு போய் கொண்டிருந்தவ இப்போ அந்த கால் இயலாதபடியாக வீட்டில் இருக்கிறா. அந்த இந்த பிள்ளை தான் இந்த தாயை பார்த்து கொண்டிருக்கு. என்ன சொன்னால் அந்த பிள்ளை ஸ்கூலை நிப்பாட்டி இந்த தாயை இந்த பிள்ளை தான் பார்த்து கொண்டிருக்கு. உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் செய்யுங்க மக்களே. பாய்.
வணக்கம்.
சரியா?